ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா, 3 பேரும் கொஞ்சம் குலாவிட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச உடனே modi யை பார்த்து எல்லாரும் ஓடியாராங்க. பாகிஸ்தானுக்கெல்லாம் அந்த இடமே இல்லை. அதான் கேட்பாங்க, இதுல சமூக வலைதளத்துல கேட்பாங்க, ஏன்னா இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்னடா வேலை அப்படின்னுட்டு. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு புத்தி வேணும், அறிவு கூர்மை வேணும், நிர்வாக திறமை வேணும். எல்லா நாடுகளும் நம்ம கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கு. அதுதான் அவனுக்கு வைத்தறிச்சலா இருக்கு. மற்ற நாடுகளுடைய கையை முறுக்கி நீங்க ஒப்பந்தம் பண்ணணும்னு நீங்க பாக்குறீங்கல்ல, அதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம். அதாவது உலகில் இப்பொழுது அமெரிக்காவுக்கு எதிராக மற்ற எல்லா நாடுகளும் ஒன்று சேரும் அபாயம் ஏற்பட்டு விட்டது அமெரிக்காவுக்கு எதிராக. ஏன்னா இந்த மாதிரி தாறுமாறா நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அப்புறம் உங்கள்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? Why should I take your call அப்படிங்கிறதான் நரேந்திர modi யினுடைய ஸ்டாண்ட். அதாவது கொரோனாங்கிறது ஒரு ஆபத்தை ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்திக்கிட்டோம். இப்போ அமெரிக்கானுடைய இந்த புதிய இறக்குமதி வரி கொள்கையினால, வரி விதிப்பு கொள்கையினால நம்ம அதையுமே ஒரு வந்து மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்திக்கிட்டு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசப்பற்றாளர் Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசாமி.
சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் நடந்த முக்கிய சிறப்பு நிகழ்வுகளாக நீங்க என்ன பாக்குறீங்க? குறிப்பாக தமிழக மக்களுக்கு தெரிய வேண்டிய தகவல்களாக நீங்க பார்ப்பது என்ன ஜி?
ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா, மாநாட்டுக்கு உள்ள வராங்க 2 பேரும். பிரதமர் modi உள்ள வராரு, ஜின்பிங் அவரை பாக்குறாரு, 2 பேரும் கொஞ்சம் குலா வராங்க. கூடவே putin வராரு, 3 பேரும் கொஞ்சம் குலாவிக்கிட்டு இருக்கிறாங்க. 17 மற்ற நாட்டு அதிபர்கள் வரிசையா நின்றுட்டு இருக்காங்க போட்டோ செஷனுக்கு. இவங்க 3 பேரும் அங்க 3 நிமிஷம் நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுறாங்கிறது தெரியல அவங்களுக்கெல்லாம். ஒரே இது மனசுல, என்னடா அது நம்மளெல்லாம் விட்டுட்டு அவங்க மட்டும் பேசுறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா putin வந்து வா வா போலாம் அப்படின்ட்டு தோல்ல தட்டிட்டு பிரதமர் அவரை கூட்டிட்டு போறாரு. அவங்க அவங்களுக்கு இருக்கிற ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல போய் நிக்கிறாங்க. போட்டோ செஷன் முடியுது. முடிஞ்ச உடனே என்ன ஆகுது தெரியுமா விஜய்? முடிஞ்ச உடனே modi யை பார்த்து எல்லாரும் ஓடியாராங்க. putin ஓடி வராரு, சீன அதிபர் ஓடி வராரு. அப்புறம் திருப்பி இவங்க 3 பேரும் நிறைய பேசிக்கிறாங்க, சிரிச்சு பேசிக்கிறாங்க, தொட்டு பேசிக்கிறாங்க, முதுகுல தட்டி பேசிக்கிறாங்க. என்னடா பயங்கரமான கெமிஸ்ட்ரி அப்படின்ட்டு அவங்களாம். ஷபாஸ் ஷரீப் பாகிஸ்தானுடைய அதிபர் அங்க நின்றுட்டு இருக்கிறாரு. இவரு modi யும் புட்டினும் அவங்க இடத்துக்கு போறதுக்காக நடந்து போகும்போது அவரை கிராஸ் பண்றாங்க. அவருடைய முகம் எப்படி இருந்தது, கலவரமா இருந்தது, எவ்வளவு ஒரு ஒரு துக்ககரமா இருந்தது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. பாகிஸ்தானுக்கெல்லாம் அந்த இடமே இல்லை. அதான் கேட்பாங்க, இதுல சமூக வலைதளத்துல கேட்பாங்க, ஏன்னா இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்னடா வேலை அப்படின்னுட்டு. அந்த இடத்துல வந்து பாகிஸ்தானுக்கு என்ன வேலை அப்படிங்கிறது தெரியலையா. ஆனா பாகிஸ்தான் வந்து ஷாங்காய் எக்கனாமிக் கோஆபரேஷன்ல வந்து சாரி கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல பாகிஸ்தானும் ஒரு அது என்னது ஸ்தாபக உறுப்பினர் அப்படிங்கிறதுனால அவங்க வந்திருக்கிறாங்க. அவ்வளவுதான். 10 பேர் ஸ்தாபக உறுப்பினர்கள். அதுக்கப்புறமா ஒரு 7-8 பேரை சேர்த்திருக்காங்க. துருக்கி கூட சேர்த்து விட்டுருக்காங்க. துருக்கி, மல்தீவ்ஸ்ல நம்ம இவர் முய்சு போயிட்டு வந்தார் பாருங்க, மாலத்தீவினுடைய அதிபர். நம்மளுக்கும் அவங்களுக்கு தான் பயங்கரமா முட்டிச்சு. பிரதமர் modi லட்சத்தீவுல போயிட்டு சும்மா உக்காந்துட்டு வந்ததுக்கு அங்க பொருளாதாரம் படுத்துக்கிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு அந்த சீனால அந்த இதுல ரொம்ப அருமையான ஒரு இதை நான் பார்த்தேன். ரொம்ப அழகா இருந்தது. இது ஒரு முக்கியமான விஷயமா நான் வந்து நம்ம நேயர்களுக்கு திருப்பியும் நான் சொல்றது இதுதான். அந்த வீடியோ மட்டும் நீங்க பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு வீடியோ. அதுக்கப்புறமா கிளம்பும் போது modi யை வந்து வழி அனுப்புறாரு putin. அப்ப கூட சொல்றாரு, thanks for all that அப்படிங்கிற, thank you, மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உடனே modi சொல்றாரு, வேற ஏதாச்சும் வேணும்னா கேளுங்க, எனக்கு போன் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு, அதாவது இவ்வளவு நாளா நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் காங்கிரஸுடைய ஆட்சியில, நம்ம போயிட்டு பெக்கிங் போல், அதாவது கையில ஒரு திருவோடு ஏந்திக்கிட்டு தான் போய்கிட்டு இருந்தோம் ருஷ்யா கிட்ட. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி கிடையாது. நம்ம அவங்களுக்கு உதவி பண்ற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். 11 வருஷத்துல நம்ம வந்து ஒரு ஈக்குவலா, அவங்களுக்கு ஈக்குவலா வளர்ந்துட்டோம். அவங்க நம்ம மேல ரொம்ப நம்பிக்கை வச்சு நம்மளுடைய உதவியை நாடி வராங்க ருஷ்யா மாதிரி நாடுகள்லாம் அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய மாற்றமா நான் பாக்குறேன். trump இதை பார்க்கும் போதெல்லாம் அமெரிக்கன்ஸ் எல்லாம் பயங்கரமா எரியும். ப்ராபப்ளி அதனால தான் என்னமோ தெரியல, அந்த ட்ரம்ப்பினுடைய அந்த தொழில் ரீதியான ஆலோசகர் ஒருத்தர் இருக்காரு, பீட்டர் நவர்ரோ அப்படின்னுட்டு. அவர் என்ன பண்ணிட்டாரு, திருப்பி இது மாதிரி இந்த ஆராஜா சொன்ன மாதிரியே ஒரு கொளுத்தி போட்டுவிட்டாரு. அதாவது பிராமின்ஸ், இந்தியால வந்து பிராமின்ஸ் ரொம்ப தொழில் பண்றாங்க, அவங்க வந்து மக்களிடமிருந்து அதிக லாபத்தை பெறுகிறார்கள் பிராமணர்கள் அப்படின்னு. நம்ம ஊர்க்காரங்க உடனே பிராமணர்கள் பிராமணர்கள்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதை சொல்லல அவர். பிராமணர்கள்னு யார சொன்னாங்க அப்படின்னா, அமெரிக்கால வந்து போஸ்டன் பிராமின்ஸ் அப்படிங்கிறது ஒரு டேர்ம் இருக்கு, ஒரு சொல். போஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்னா, அதாவது 19வது நூற்றாண்டுல தொழில் வளர்ச்சி ஆரம்பிச்ச போது, தொழில் புரட்சி எல்லாம் ஆரம்பிச்சு ஒரு, அதாவது ரொம்ப திறமைசாலிகள்லாம் என்ன பண்ணாங்க, தொழில் வளர்ச்சின்னு ஆரம்பிக்கும் போது ஒரு பயங்கரமான வாய்ப்புகள் வரும் இல்லையா? அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு புத்தி வேணும், அறிவு கூர்மை வேணும், நிர்வாக திறமை வேணும். அது இருக்கிறவங்க அப்ப என்ன பண்ணாங்க, நிறைய பேர் வந்தாங்க, தோன்றினார்கள். அவர்கள்லாம் அமெரிக்கால பெரிய பெரிய தொழில்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க, வாணிபம் பண்ண ஆரம்பிச்சாங்க, தொழிற்சாலைகள் நிறுவ ஆரம்பிச்சாங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய செல்வந்தர்களாக மாறினாங்க அந்த காலத்துல. அதனாலதான் அவங்கள வந்து போஸ்டன் பிராமின்ஸ் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்போ கூட நீங்க பாருங்க, பிராமின்ஸ் அப்படின்னு சொன்னாலே 200 வருஷம் முன்னாலே பிராமின்ஸ் சொன்னா, அதாவது யாருக்கு வந்து புத்தி கூர்மை இருக்கோ, நிர்வாக திறமை இருக்கோ, அவங்களுக்கு பிராமின்ஸ்ன்னு தான் அவங்க கூப்பிட்டாங்களே தவிர வேற எதையாவும் கூப்பிடல அவங்க. சோ இந்த பாஸ்டன் பிராமின்ஸ் மாதிரி இங்க அடானி அம்பானி இருக்கிறாங்க, அதனால இவங்க தான் வந்து நிறைய லாபம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இதுல என்ன தவறுன்னு நான் கேட்கிறேன். 2022ல உக்ரைன் கூட சண்டை ஆனதுக்கு அப்புறமா அமெரிக்கா வந்து பொருளாதார தடை விதிக்குது ருஷ்யா மேல. ருஷ்யா ஆயில் யாருமே வாங்க முடியாது, கச்சா எண்ணெய் வாங்க முடியாதுங்கும் போது இந்தியா போயிட்டு இங்க வாங்குது. என்ன காரணம்? அங்க வந்து $10 கம்மி, $60னா $50க்கு தரேன் அப்படிங்கிறான். இன்னும் 3% டிஸ்கவுண்ட் எடுத்துக்கோ, $3 டிஸ்கவுண்ட் எடுத்துக்கோ அப்படிங்கிறான். அப்போ வாங்குற அதை வாங்கி நம்ம வந்து சுத்திகரிச்சு, அதாவது நம்ம நாடுல வந்து சுத்திகரிப்பு திறன் இருக்குது இல்லையா, அதாவது சுத்திகரிப்பு ஆலைகள் நிறைய இடத்துல பண்ணியிருக்கோம். மெட்ராஸ்ல கூட மணலியில எண்ணூர்ல சுத்திகரிப்பு ஆலைகள்லாம் இருக்குது. உலகத்துல எங்க வேணாலும் போயிட்டு கச்சா எண்ணெயை வாங்கிட்டு வாங்க, சுத்திகரிப்பு பண்ணுங்க, தூய பெட்ரோல், தூய டீசல், தூய கேசோலின், தூய வாயு, எரிவாயு, இதெல்லாம் நீங்க உலகத்துக்கு அனுப்ப முடியும். அதெல்லாம் அமெரிக்கா நம்மகிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கு, ஐரோப்பிய நாடுகள் வாங்கிக்கிட்டு இருக்கு, உக்ரைன் வாங்கிக்கிட்டு இருக்கு, எல்லா நாடுகளும் நம்ம கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கு. அதுதான் அவனுக்கு வைத்தறிச்சலா இருக்கு. நான் என்ன கேக்குறேன், உங்க நாட்டுல இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் லாபம் ஈட்டலையா? அவங்களும் தான் ருஷ்யால இருந்து வாங்கி சுத்திகரிச்சுட்டு மற்ற நாடுகளுக்கு விற்கிறாங்க. அதே மாதிரிதான் நம்ம நாட்டு தொழிலதிபர்களும் பண்றாங்க. What is the problem for you? அதான் ஒண்ணுமே புரியல. அதாவது எதையாவது பண்ணி எதையாவது சொல்லி நரேந்திர modi அரசுக்கு தர்ம சங்கடம் விளைவிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான் இவங்களுக்கு இருக்கே தவிர வேற எதுவுமே இல்லை. All said and done, Donald trump க்கு வந்து ஒரே கன்ஃபியூஷன் என்னடா அப்படின்னா, சார் உங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, உங்களுடைய கடன் வந்து உங்களுடைய மொத்த உற்பத்தியை விட 125% அதிகமாயிருக்கு, அதெல்லாம் நீங்க சரி பண்ணுங்க சார், வேண்டாம் சொல்லலாம். ஆனா மற்ற நாடுகளுடைய கையை முறுக்கி நீங்க ஒப்பந்தம் பண்ணணும்னு நீங்க பாக்குறீங்கல்ல, அதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம். உங்களுடைய நாட்டு விவசாய பொருள்கள், பால் பொருள்கள், மீன் பொருள்கள், கடல் சார் உணவுப் பொருள்கள் இதெல்லாம் நீங்க வாங்குங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க வாங்க மாட்டோம். ஏன்னா அயல்நாட்டு வாணிகம் அப்படிங்கிறது எங்களுடைய பாதுகாப்பு, எங்களுடைய தேவைக்கு ஏற்பத்தானே இருக்க முடியுமே தவிர உங்களுடைய தேவைக்காக இருக்க முடியாது அப்படிங்கறதான் நரேந்திர modi சொல்றாரு. இதுக்கு முன்னால காங்கிரஸ் அரசுகளும் இதே கொள்கையை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கும் நம்மளுக்கும் பயங்கரமான முட்டு மோதல். அவங்க வந்து நம்மளோட பொருளாதாரத்தை ஓபன் பண்ணி விடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி கலாட்டா, அதாவது கை முறுக்கி வேலையை பண்ணணும்னு பார்க்கும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கலி மற்ற நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடும். அதாவது உலகில் இப்பொழுது அமெரிக்காவுக்கு எதிராக மற்ற எல்லா நாடுகளும் ஒன்று சேரும் அபாயம் ஏற்பட்டு விட்டது. அமெரிக்காவுக்கு எதிராக பிரேசில்காரன் வந்து காப்பி கொட்டை அனுப்ப மாட்டேன்னு விட்டான்.
காபி கொட்டை அனுப்ப மாட்டேன். எங்க யுஎஸ்ஏக்கு. 2.5 ஒரு பவுண்டு $2.50 இருந்துச்சு. இன்னைக்கு $8 வித்துக்கிட்டு இருக்கு. சோயாபீன் சீனாக்காரன் வாங்க மாட்டேங்கிறான். எங்க இருந்து? அமெரிக்கால இருந்து. பிரசில்ல இருந்து வாங்கிக்கிறோம், அவன் சீப்பா கொடுக்குறான் அப்படின்ட்டு அவன் சொல்றான். அமெரிக்கால வந்து பணவீக்கம் அதிகமாகிக்கிட்டு இருக்கு, பொருள்கள் தட்டுப்பாடு ஆகிக்கிட்டு இருக்கு. ஏதோ பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் தான் அந்த ரேக்ஸ் எல்லாம் காலியா போய்கிட்டு இருக்குது. இந்தியாவிலேருந்து போகிற உணவுப் பொருள்கள் பல பொருள்கள் அங்க வந்து காண மாட்டேங்குது. மக்களுக்கு பயங்கரமான ஒரு நிலை இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது அங்கே. அதனால அங்க வந்து தொழில்கள் முதலீடுகள் வரல, தொழில் விரிவாக்கம் செய்யப்படலை, எல்லாமே அவங்க நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல trump என்ன பண்றாரு, 4 முறை நம்மளுக்கு போன் பண்றாரு, நம்ம ஐயாவுக்கு போன் பண்றாரு. ஆமா, இவர் ஏன் எடுப்பாரு? ஏன்னா இந்த மாதிரி தாறுமாறா நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அப்புறம் உங்கள்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? Why should I take your call அப்படிங்கிறதான் நரேந்திர மோடியினுடைய ஸ்டாண்டு. அது வேற அவங்களுக்கு பயங்கரமான கடுப்பு. இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, அமெரிக்காவுடைய இந்த தாந்தோணித்தனமான புத்திகட்டத்தனமான நடவடிக்கைகள்னால பகை நாடுகள் எல்லாம் நட்பு நாடுகளா மாறி போச்சு, நட்பு நாடுகள் எல்லாம் பகை நாடுகளா மாறி போச்சு. சார், ருஷ்யா, சீனா, இந்தியா 40% ஜிடிபி வேர்ல்டுல, 38% மக்கள் தொகை, 60% நிலப்பரப்பு. இவ்வளவு பெரிய ஏரியா, இவ்வளவு மக்கள் தொகை, இவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை நீங்க வந்து ஒதுக்க முடியுமா? இது வந்து அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டா போவாதாங்கிறதான் கேள்வி. இது மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, இது வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர தோல்வி அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். ஆனா இது நரேந்திர மோடிக்கு மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றி. ஏன் அப்படின்னா, இதையே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா அவர் மாத்திக்கிட்டாரு. எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு கிரைசிஸ் மாதிரி வருதோ, கொரோனா வந்த போது என்னாச்சு சார்? கொரோனா வந்த போதுதான் நம்ம வந்து வோக்கல் ஃபார் லோக்கல் அப்படின்னு ஆரம்பிச்சோம். அதாவது உள்நாட்டு உற்பத்தியை வாங்குவோம், நுகர்வோம் அப்படின்னு ஆரம்பிச்சோம். இன்னைக்கு வந்து உள்நாட்டு உற்பத்தி பயங்கரமா டெவலப் ஆயிட்டு இருக்கு. அந்த காரணத்தினால்தான் கொரோனால பாதிக்கப்பட்ட எல்லா பொருளாதாரத்தை விட நம் நாட்டு பொருளாதாரம் டக்குன்னு எந்திரிச்சது. 6 மாசத்துல எந்திரிச்சிட்டோம். மற்ற நாடுகளுக்கு 2 வருஷம் குடிச்சது. அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது கொரோனாங்கிறது ஒரு ஆபத்தை ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்திக்கிட்டோம். இப்போ அமெரிக்கானுடைய இந்த புதிய இறக்குமதி வரி கொள்கையினால, வரி விதிப்பு கொள்கையினால நம்ம அதையுமே ஒரு வந்து மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்திக்கிட்டு அமெரிக்காவுக்கு போக வேண்டிய ஏற்றுமதி பொருள்களை மற்ற நாடுகளுக்கு விற்க போகிறோம். சீனாக்காரன் என்ன சொன்னான்? சீனா என்ன சொன்னான்? இந்திய பொருள்களுக்கு சீன சந்தையை திறந்து விடுகிறோம். அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? இதுதான். ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் இருக்கு. இது அதாவது அணி சேராத நாடுகள் தான் நம்ம எல்லாமே. அதாவது நம்ம ருஷ்யா பக்கமும் இல்லை, அமெரிக்கா பக்கமும் இல்லை. ஆனா but at the same time இது எவ்வளவு நாள் போகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நம்ம வந்து டீடாலரைசேஷன் பண்ணிட்டோம். அமெரிக்காவினுடைய டாலரினுடைய ஏகாதிபத்தியத்தை குறைப்பதற்கு நரேந்திர modi 5 வருஷமா சைலண்டா ரகசியமா வேலை பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து ஆல்ரெடி பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு சொன்னா அமெரிக்க பொருளாதார வீழ்ச்சி அடையும், அமெரிக்க டாலரினுடைய மதிப்பு குறையும். அப்போ நம்ம நாட்டு நாணயம், சீனா நாணயம், இதெல்லாம் வந்து உலகத்துல மிகப்பெரிய நாணயமாக வெளிவரும். அப்போ என்ன ஆகும்? நம்ம தான் வந்து உலகத்தினுடைய பொருளாதார நடவடிக்கைகளை கண்காணிக்கும் மிகப்பெரிய நாடுகளாக மாறுவோம். அமெரிக்கா இருக்காது. அப்படி அமெரிக்கா வல்லரசாக இருக்கும், தப்பு கிடையாது. ஒண்ணும் இல்லை சார், இந்த டெக்னாலஜியில கூட நம்ம வந்து அமெரிக்காவை பீட் பண்ணிட்டோம் ஆபரேஷன் சிந்தூர் மூலமா. ஆபரேஷன் சிந்தூர் நடந்ததுல ஒரு மிகப்பெரிய லாபம் என்ன அப்படின்னா, நம்ம நாட்டினுடைய போர் உபகரணங்களுடைய திறமை, அதனுடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிறது உலகத்துக்கு நம்ம காமிச்சிட்டோம். அதனால என்ன ஆயிடுச்சு சொன்னா, அமெரிக்காவுடைய F-16க்கு வந்து இதுக்கு கம்மியாகி போச்சு, ஆர்டர் கம்மியாகி போச்சு. நம்மளுடைய அக்னிக்கு ஆர்டர் அதிகமாகி போச்சு. நம்மளுடைய தரையில போகிற வாகனங்களுக்கு ரொம்ப அதிக டிமாண்ட் ஆகி போச்சு உலக அளவுல. நம்மளுடைய தேஜஸ் மாதிரி ஏர்கிராப்டுக்கெல்லாம் வந்து உலக அளவுல டிமாண்ட் அதிகமாகி போச்சு. இப்படியே போயிட்டு இருக்குதுன்னு சொன்னா, இந்தியாவை கட்டுப்படுத்துதுன்னு சொன்னா நம்மளை முழுங்கி சாப்பிட்ருவான் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் அமெரிக்காவுக்கு வந்துருச்சு. அதுக்காக தான் நான் சொல்றேன், உக்ரைன் போற காரணமா காமிச்சு இவங்க பண்ணினது ரொம்ப பெரிய தப்பு. அதே மாதிரி அசீம் முனீரை கூப்பிட்டு உக்காத்தி வச்சு அவருக்கு வந்து டின்னர் கொடுத்தது ரொம்ப பெரிய தப்பு. அசீம் முனீர் அவருடைய அந்த நாட்டு மண்ணில நின்னுக்கிட்டு நான் வந்து அமெரிக்கா மேல, இந்தியா மேல அணுகுண்டு போடுவோம் அப்படின்னு சொல்ல சொல்ல அனுமதிச்சது ஒரு மிகப்பெரிய தப்பு. இதெல்லாம் தான் காரணம் ட்ரம்ப்னுடைய அந்த 4 தொலைபேசி அழைப்புகளையும் நரேந்திர modi ஏற்றுக்கொள்ளாததற்கு காரணம் இதுதான். கரெக்ட் தான். Thank you.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம்.